வணக்கம். தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இதுவரைக்கும் நடந்திராத ஒரு தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலாக இருக்கும். காரணம் என்னன்னா, ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு அச்சாரம் போடக்கூடிய பல கட்சிகள், இது நடந்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பல கட்சிகள் வியூகங்கள் வகுக்கிறாங்க. அந்த வியூகங்கள் அடிப்படையில் அடுத்தடுத்த அரசியல் காயநகர்த்தல்கள். ஒரு பக்கம் திமுகவை கடுமையாக விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரு, ஒரு பக்கம் பாஜகவை பட்டும் படாமலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவை கடுமையாக பேசிய விஜய் அவர்கள் 2026 தேர்தலில் தனியாக நின்னா அது வந்து மிகப்பெரிய இழப்பை விஜய் அவர்கள் சந்திக்கக்கூடும். காரணம் என்னன்னா, அந்த ஒரு மெஜாரிட்டியை இழக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு அப்படின்னா விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு, கட்சிக்கு வலுவான ஒரு அடுத்த கட்ட நகர்வு வந்து அமைவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தல் எந்த கட்சிக்குமே ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல் தான் 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஒரு பிடிவாத குணத்தில் இருக்கிறாரு. கட்சி வந்து அதிமுகங்கிறது மிகப்பெரிய இயக்கம் அப்படின்னு நினைக்கிறாரு. அது நினைக்கிறது உண்மைதான், அது யாராலும் மறுக்க இல்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோ புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அவர்களோ மாஸ் லீடராக இருந்தாங்க, மாபெரும் தலைவர்களாக இருந்தாங்க. அது போன்ற தலைவருங்க நான். என்னை வந்து நீங்கள் சாதாரண எடை போடுறீங்க, என்னை எவ்வளோ லேஸில் எடை போடாதீங்க, நான் கட்சியை எப்படி கொண்டு போகிற பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக வீம்ப போய்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா விஜய் அவர்கள் தனியாக நின்னாலும் ஆட்சி மாற்றம் வர வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் யாரும் இணையலைனாலும் தனியாக நின்னாக்கா அதுவும் மிகப்பெரிய எடப்பாடி பழனிசாமிக்கு இழப்பை தான். திமுக வெற்றி கொள்வதில் மாற்றமே இருக்காது. ஆனால் இப்போ என்ன சூழல் இருக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிடிவாதம் இல்லாமல் அரசியல் நகர்வுகளை மேற்கொள்ளணும். ஒரு பக்கம் பாஜகவிலிருந்து அழைப்பு, ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பல வேண்டுகோளை வைக்கிறாங்க, பல எதிர்பார்ப்புகளை வைக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்புகளை எடப்பாடி பழனிசாமியால் முழுமையாக கொடுக்க முடியல, செய்ய முடியலங்கிற ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இதே விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஆதவ அர்ஜுனா, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு மாநில பொறுப்பில் இருந்த ஆதவ அர்ஜுனா தற்போது விஜய் கட்சியில் இணைகிறாரு. அந்த விஜய் கட்சியில் இணையக்கூடிய ஆதவ அர்ஜுனா வந்து நம்ம எளிதில் எடை போட முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு மாற்றத்தை, ஒரு ஸ்பார்க்கை உருவாக்கக்கூடிய 2026 தேர்தலில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வியூகங்களை வகுக்கிறதுல கில்லாடியாக இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா தற்போது விஜய் கட்சியில் இணைகின்ற போது ஒரு நிச்சயமாக ஒரு அதிர்வலை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த செக்மெண்ட்ல பார்க்கிற போது தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு உண்டான அச்சாரத்தை தான் ஆதவ அர்ஜுனா தொடர்ந்து முயற்சி பண்றாரு அப்படின்னு பார்த்தாலும் கூட, தமிழக வெற்றி கழகம் தனியாக நிற்க வைக்கணும், தனியாக நின்றால் நம்ம வந்து மிகப்பெரிய இடத்துல ஒரு 25% ஓட்டை நம்ம பெற்றுவிட முடியும், தேர்தலில் நம்ம வந்து ஒரு இடத்தை அடைய முடியும் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைத்தால் அது தவறாகத்தான் போய் முடியும் அப்படிங்கிறது மக்கள் கருத்தாகவும் அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாகவும் இருக்கிறது. நம்மளுடைய பார்வையும் அதுதான். எடப்பாடி பழனிசாமி அதிமுக தமிழக வெற்றி கழகம் மற்ற கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் அது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும், மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்குமே ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல் தான் இந்த தேர்தல் அமையக்கூடும். இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இது மாதிரி தேர்தல் நடந்தே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு இழுபறியான மெஜாரிட்டி இல்லாத ஒரு சூழல், யார் இந்த ஆட்சியை பிடிக்க போகிறார்கள், கடைசி நேரத்தில் இழுபறியில் எந்த ஆட்சி வரப்போகுது, எந்த கட்சி ஜெயிக்க போகுது, எந்த கூட்டணி ஜெயிக்க போகுது அப்படிங்கிற ஒரு சூழல் பரபரப்பு நிகழத்தான் போகிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பாஜக வந்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை பாஜகவுடன் இணைக்க வேண்டும்னு அமித்ஷா வந்து பல பிளான், பல அசைன்மெண்ட்டு, அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்டளை, இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதிமுக வந்து ஒரு பக்கம் பாஜக கிட்ட போனாலும் கூட ஒரு பக்கம் அதிமுகவுக்கு நல்லதுதான். விஜய் அவர்கள் அதிமுகவில் இணைத்தல் கொண்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லதுதான். இப்போ எதை சூஸ் பண்ணுவது, எந்த கூட்டணியை எந்த கட்சியை நம்ம இணைத்துக் கொள்வது அப்படிங்கிறதுல தான் எடப்பாடி பழனிசாமி மனக்குமுறலோட நொந்து மிகப்பெரிய வேதனையோடு இருக்கக்கூடிய சூழல் பார்க்க முடியுது. ஏன் அந்த மனவேதனை, ஏன் அந்த மனக்குமுறல் அப்படின்னா, தனியாக நிற்கணுங்க, நான் மிகப்பெரிய தலைவருங்க, மாபெரும் தலைவருங்க, என்னை வந்து அசைத்து பார்க்க முடியாது, நான் என்ன மாதிரி ஜெயிச்சு காட்டுறேன் பாருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பிடிவாத குணத்தோட இருக்கிறது அவருக்கு அது மைனஸ் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாமல் இருக்கிறதா, அல்லது நம்ம வந்து ஒரு பெரிய இடத்த பிடித்து காட்டுறோம் பாருங்க சவால் விடக்கூடிய வகையில் இருக்கிறாருனா. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி தனியாக நிற்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த அரசியல் கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தேர்தலுங்கிறது எந்த ஆட்சி எந்த காலகட்டத்திலையுமே அது கூட்டணிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள தமிழகம் அடுத்தடுத்த நகர்வுகளை மேற்கொள்கின்ற பொழுது கூட்டணி இல்லாமல் தனியாக நிற்கணும் அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாய்ப்புகள் இல்லாத சூழல். பழைய காலத்தில் பல மாபெரும் தலைவர்கள் இருந்த காலகட்டத்தில் அது நடந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு இளைஞர்கள் வந்து வேற மாதிரியான அரசியலை வந்து யோசிக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு 5 பேர் அப்பா அம்மா அண்ணன் அக்கா தங்கச்சி இருக்கிறாங்கன்னா அப்பா அம்மா வந்து கடந்த காலங்களில் திமுக திராவிட கட்சிகள் திமுக அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னமா சூரியன் சின்னமா கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து இளைஞர்கள் வந்து முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய இளைஞர்கள் வந்து இன்னைக்கு யாரை தேர்வு செய்வது, யாரை ஆட்சியிலிருந்து வீழ்த்துவது, யாரை முதலமைச்சர் ஆக்குவதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அது வேற மாதிரியாக முடிகிறது. ஆனால் ஒரு 10% வாக்கு சதவீதம் ஒரு ஆட்சி மாற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாளம் இன்றைக்கு அதிக அளவில் உருவாகின்றதாக தான் நாம் பார்க்க முடிகிறது. முதல் முறையாக வாக்கு செலுத்துகிறவர்கள் அவர்கள் விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறதாக ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி வந்து தமிழக வெற்றி கழகத்தை நம்ம கூட்டணியில் இணைக்கணும்னு பல்வேறு வியூகங்களை வகுக்கிறாரு. ஒரு பக்கம் அந்த வியூகங்களில் உள்ள இருக்கக்கூடிய சலசலப்பில் அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் நம்ம பாஜக பக்கம் போகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் அதிக அளவில் எழும்புது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் பெரும்பான்மை அவர் விரும்புறது இல்லை. இந்த நிலையில தான் நம்ம வந்து தேசிய கட்சிகளை நம்ம நம்புறதை விட மாநில கட்சிகளை நம்பினா நமக்கு வந்து இங்கே ஒரு மெஜாரிட்டி நமக்கு இருக்குது. எப்பயுமே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மரியாதை இழக்காமல் இருக்கலாம், அந்த மெஜாரிட்டி இழக்காமல் இருக்கலாம், ஒரு மாபெரும் தலைமை பண்பை நம்ம இழக்காமல் இருக்கலான்றதுனால தான் மாநில கட்சியை நம்புறாரு. இந்த மாநில கட்சி அப்படின்னு வருகிற போது இன்னைக்கு ஒரே ஒரு சாய்ஸ் தான். அந்த சாய்ஸை விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பு கிடையாது. அதுதான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். ஆனால் விஜயும் தனியாக நிற்கணும்னு முயற்சி பண்ணால் அது தோல்வி, ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அந்த தோல்வி வந்து விஜய் அவர்கள் தனியாக நின்று தோல்வி அடைந்தால் அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகளில் தமிழக வெற்றி கழகத்திற்கு வாய்ப்புகள் என்பது கூடாமல் போய்விடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதே நிலைதான். இந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து மாபெரும் இயக்கம், தமிழகம் முழுக்க ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, ஒரு பேஸ் இருக்கிறது, வேட்பாளர்கள் நிறுத்தக்கூடிய செல்வாக்குமிக்க வேட்பாளர்கள் இருக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம் உண்மையான விஷயம்தான். ஆனால் அது மட்டும் போதுமா? இன்னைக்கு அதிமுக ஒரு மிகப்பெரிய சலசலப்பு இருக்கு, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறாங்க, தொண்டர்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கலாங்கிற மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதையெல்லாம் ஈடுகட்டணும், சரி பண்ணணும்னா எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைக்கணும். மெகா கூட்டணி அமைக்கணும்னா தமிழக வெற்றி கழகத்தோட இணையணும். அப்படி இணைகின்ற போது அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் உற்சாகம் அடைவார்கள், தொண்டர்களுடைய மனநிலை ஒற்றுமைப்படும், நிர்வாகிகள் வந்து அவங்களுடைய ஒர்க்கு, அதாவது அவங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து கள நிலவரம் வந்து வேகமாக படுஜோராக அவங்களுடைய களத்தில் இறங்கி அடிக்கிற அளவில் அவங்க வேலைகள் தீவிரமாக இருக்கும். இதை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்ய தவறினால் எடப்பாடி பழனிசாமி 2026 தேர்தல் கேள்விக்குறியான தேர்தலாக இருக்கும். அதே போல தான் விஜய் அவர்களுக்கும் தனியாக அவர் ஏற்கனவே முதல் மாநில மாநாட்டிலே சொல்லிட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணிக்கு நான் தயாராக இருக்கிறேங்கிறது முதலே சொல்லிட்டாரு. 99% விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது, தனியாக வைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால தான் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து ஒரு பொறுப்புக்குள்ளே போகிறாரு. அந்த பொறுப்புக்குள்ளே போகின்ற போது தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்குண்டான வழிவகைகளை அதிக அளவில் ஏற்படுத்துவார். ஒருவேளை அங்கே டாமினேஷன் கேட்டகரியில் போய் அமைந்து விட்டால் அதாவது விஜய் அவர்களுக்கு டாமினேட் பண்ணுற அளவில் ஆதவ் அர்ஜுனா மாறிவிடக்கூட வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் யாருக்குமே ஒரு பெரும்பான்மை இல்லாத ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமையக்கூடும். 5 முனை போட்டியா 4 முனை போட்டியாங்கிறதுல மிகப்பெரிய குழப்பம் இருக்கிறது. பெரும்பாலும் 5 முனை போட்டிங்கிறதுல நிலவும் அப்படின்றது தான் நம்ம கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தவெக தேர்தலுக்கு 4 மாதங்களுக்கு முன்பு அதிமுகவும் தமிழக வெற்றிக் கழகமும் பாஜக கூட்டணியில் இணைந்து செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அது நிகழ்ந்தாலும் நிகழ வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.